வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். 21ஆம் நூற்றாண்டை இந்தியாவின் நூற்றாண்டாக மாற்றுவதில் எரிசக்தித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா நினைவு தினத்தையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உள்ளிட்ட தலைவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். பிரதமரின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் 1,63,000 கிராமங்களுக்கு சாலை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பிணைக் கைதிகளை விடுவிக்காவிட்டால் ஹமாஸ் அமைப்புடனான அமைதி உடன்படிக்கையை இஸ்ரேல் ரத்து செய்ய நேரிடும் என அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். தில்லி ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். 21ஆம் நூற்றாண்டை இந்தியாவின் நூற்றாண்டாக மாற்றுவதில் எரிசக்தித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெறும் எரிசக்தி வார விழாவை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்தியா தனது சுய வளர்ச்சிக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த உலகின் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டு வருகிறது என்றார். இந்தியாவின் எரிசக்தி திட்டங்கள் ஐந்து முக்கிய நோக்கங்களின் அடிப்படையில் செயல்படுத்தப்படுவதாக அவர் கூறினார். இதன்படி நமது எரிசக்தி வளங்களை கண்டறிந்து பயன்படுத்துதல், புதுமை கண்டுபிடிப்புகள் மேற்கொள்வதை ஊக்குவிப்பதுடன் பொருளாதார வலிமை மற்றும் அரசியல் நிலைத்தன்மையை உறுதி செய்யவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் எரிசக்தி வர்த்தகத்தை எளிமையாக்கி உலகில் நீடித்த வளர்ச்சியை ஏற்படுத்த இந்தியா உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் அடுத்த 20 ஆண்டுகள் மிக முக்கியமானவை என்று குறிப்பிட்ட அவர், 2030ஆம் ஆண்டுக்குள் நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை 500 ஜிகாவாட் அளவுக்கு அதிகரிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். சூரிய சக்தி மின்சார உற்பத்தியில் இந்தியா உலகில் மூன்றாவது இடம் வகிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். இந்த மாநாட்டில் பேசிய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி, பிரதமரின் உஜ்வாலா திட்டம், நகர்ப்புற எரிவாயு கட்டமைப்பு திட்டங்கள் மற்றும் சூரிய சக்தி பயன்பாடு மூலம் இந்தியாவில் சமையல் பணிகள் 100% தூய்மையான எரிசக்தி மூலம் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்தார். பாரிஸில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உச்சிமாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று கலந்து கொள்கிறார். உலகளாவிய செயற்கை நுண்ணறிவு தர நிர்ணயம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த வளர்ச்சியை ஊக்குவிப்பது குறித்து இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளது. குறிப்பாக தனிநபர் தரவுகளை பாதுகாத்தல், வேலை இழப்புகளை தவிர்ப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளது. பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரானுடன் பிரதமர் இருதரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தவுள்ளார். அப்போது இந்தியா பிரான்ஸ் இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. இது தவிர இந்தோ பிரெஞ்சு தொழில் நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகளையும் திரு நரேந்திர மோடி சந்திக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து மார்சிலே நகரில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பிரதமரும் பிரான்ஸ் அதிபரும் கூட்டாக பங்கேற்கின்றனர்.
பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா நினைவு தினத்தையொட்டி தலைவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தாய்நாட்டின் பெருமையை மீட்டெடுப்பதற்காக தமது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தவர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா என்று குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லியில் உள்ள பிஜேபி தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அக்கட்சித் தலைவர் திரு ஜே.பி. நட்டா உள்ளிட்டோர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பிரதமரின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் 1,63,000 கிராமங்களுக்கு சாலை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை இணையமைச்சர் திரு கமலேஷ் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், இன்னும் ஏராளமான கிராமங்களுக்கு சாலை வசதி செய்ய வேண்டியிருப்பதாக கூறினார். எனவே இத்திட்டத்தின் நான்காம் கட்டமாக 25,000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சாலை வசதி ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் திரு கமலேஷ் பாஸ்வான் தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ராய்ப்பூர் உள்ளிட்ட 10 மாநகராட்சிகள், 49 நகராட்சி மற்றும் 114 நகர பஞ்சாயத்துகள் என மொத்தம் 173 உள்ளாட்சி அமைப்புகளுக்கு காலை 8 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் வரும் 15ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இதனைத் தொடர்ந்து கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வரும் 17, 20 மற்றும் 23ஆம் தேதிகளில் தேர்தல் நடைபெறவுள்ளதாக மாநில தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மத்திய பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மக்களவையில் இன்று பதிலளிக்க உள்ளார். மாநிலங்களவையில் நாளை மறுநாள் நிதியமைச்சர் பதிலுரையாற்றுகிறார். நாடாளுமன்றத்தில் கடந்த 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட வரும் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் மீது இரு அவைகளிலும் கடந்த 7ஆம் தேதி முதல் விவாதம் நடைபெற்று வருகிறது. தைப்பூசம் தமிழகம் முழுவதும் உள்ள முருகப்பெருமான் ஆலயங்களில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாகவும் காவடி எடுத்து வந்தும் வழிபடுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்கள் கிரிவல பாதையில் ஆடியும் பாடியும் மலைமேல் உள்ள முருகனை தரிசித்து வருகின்றனர். தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தைப்பூச திருத்தேரோட்டம் இன்று மாலை 4:45 மணிக்கு மேல் நடைபெற உள்ளது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் தலைமையில் பாதுகாப்பு பணியில் சுமார் 3000க்கும் மேற்பட்ட காவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தரிசனத்திற்காக சிறப்பு கட்டணங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நகரத்திற்குள் பக்தர்களுக்கு இலவசமாக பேருந்து வசதியும் கோயில் நிர்வாகம் செய்து கொடுத்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
முருகப்பெருமானுக்கு உகந்த தினமான தைப்பூசத்தையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ்குடியின் ஆதிக் கடவுளாகவும் நம்மால் அன்போடு போற்றப்படுபவராகவும் முருகப்பெருமான் திகழ்வதாக கூறியுள்ளார். மக்கள் அவரவர் நினைத்த நற்காரியங்கள் சகலவிதமான மகிழ்வோடும் நிறைவேற தைப்பூச தினத்தில் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதாகவும் திரு எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் 30வது நாளான இன்றும் லட்சக்கணக்கானோர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். பிரயாக்ராஜ் வரும் பக்தர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அங்கு வாகன போக்குவரத்தை முறைப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பிரயாக்ராஜ் நகர் முழுவதும் இன்று முதல் வாகன போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய மற்றும் அவசர தேவைகளுக்கான வாகனங்கள் மட்டுமே நகருக்குள் அனுமதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியூர்களிலிருந்து வரும் வாகனங்களுக்கென பிரத்யேக நிறுத்துமிடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் புனித நீராடும் இடங்களிலும் பக்தர்கள் விதிமுறைகளை பின்பற்றி நடந்து கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். பிணை கைதிகளை விடுவிக்காவிட்டால் ஹமாஸ் அமைப்புடனான அமைதி உடன்படிக்கையை இஸ்ரேல் ரத்து செய்ய நேரிடும் என அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்பினரின் பிடியில் உள்ள பிணை கைதிகள் அனைவரையும் வரும் சனிக்கிழமைக்குள் விடுவிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஹமாஸ் அமைப்பினர் இதனை ஏற்காவிட்டால் அந்த அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்திய அதிபர் திரு ட்ரம்ப், எனினும் இதுபற்றி இஸ்ரேல்தான் இறுதி முடிவெடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். தில்லி ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 4-6, 6-2, 6-0 என்ற செட் கணக்கில் பிரான்சின் சாஸ்டா கியூமேடை வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் ராம்குமார் ராமநாதன் செக் குடியரசின் டாலிபோரை எதிர்கொள்கிறார். தமிழக குழந்தைகள் நலத்துறையின் கீழ் இயங்கும் குழந்தைகள் இல்லங்களில் தங்கியுள்ள மாணவ மாணவியருக்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் சென்னையில் இன்று தொடங்கி வைத்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். 21ஆம் நூற்றாண்டை இந்தியாவின் நூற்றாண்டாக மாற்றுவதில் எரிசக்தித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா நினைவு தினத்தையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உள்ளிட்ட தலைவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். பிரதமரின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் 1,63,000 கிராமங்களுக்கு சாலை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பிணைக் கைதிகளை விடுவிக்காவிட்டால் ஹமாஸ் அமைப்புடனான அமைதி உடன்படிக்கையை இஸ்ரேல் ரத்து செய்ய நேரிடும் என அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். தில்லி ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.